தோல்வி பயத்தில் ஒரு விதமான விரக்தியில் தான் மோடி அவர்கள் இதை பேசுகிறார். எல்லா மாநிலங்களும் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மை, தமிழ்நாடு மட்டும் அல்ல. ஃபினான்ஸ் கமிஷனில் வந்து போய் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்தது முப்பத்தி ரெண்டு பர்சன்டாக குறைன்னு ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் வலியுறுத்தியது யார்? இன்றைக்கி அன்றைக்கி நித்தி ஆயோக்கில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தவர் இன்றைக்கு அந்த விவகாரத்தை சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் பேசியது யூடியூப்பில் இருந்தது. இன்றைக்கி அந்த அந்த லிங்கே எடுத்துட்டாங்க. மோடியின் பேச்சு வந்து முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டது. அது அந்த மேடையும் வந்து அதற்கான மேடை அல்ல. இந்த விளம்பரத்தில் எப்படி சீனாவோட அந்த படம் கொடி வந்ததுன்னு, கொடி தானே அது, அது எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல, உண்மையிலேயே புரியல எனக்கு. கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது. ஆனால் அது ஒன்றும் பஞ்சமோ பாதகமோ கொலை குற்றமோ ராஜ துரோகமோ தேச துரோகமோ சத்தியமாக கிடையாது. அது வந்து மாற்று கருத்து உள்ளவங்களெல்லாம் தேச துரோகி என்பது ரொம்ப ரொம்ப தவறான அயோக்கியத்தனமான ஒரு கருத்து. அப்போ கூட annamalaiக்கு செய்கிறதுக்கு துணிவோ அல்லது தகுதியோ இல்லை என்பதைத்தான் இதெல்லாம் காட்டுது. இந்த தேர்தலுக்கு பிறகு annamalai தமிழக அரசியலில் ஓரங்கட்டப்படுவார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மோடிக்கு வெற்றி பெறுபவர்களைத்தான் பிடிக்கும், தோல்வி அடைபவர்களை பிடிக்காது. இன்றைக்கி ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னு நம்ப வச்சிருக்காரு annamalai. சில ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு அந்த பிம்பத்தை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிவு வந்த பிறகு இவர்கள் முகத்தில் கரியள்ளி பூசப்படும்.
போய் அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் கேண்டிடேட் இவர் தான் அப்படிங்கிறதுல பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க சார்.
அப்படி தான் பண்ணுவாங்க. இருபத்தி நாலில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு, நாலுலேருந்து ஆறு சீட்டுன்றாங்கல்ல, அது மாதிரி இருபத்தாறில் வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்னு வாங்க. அவர் ஒரு அரசியல்வாதியாக நடந்து கொள்ளவில்லை. டே ஒன்லேருந்து அவருடைய தவறுகள் எல்லாம் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள் அல்ல. அவர் ஆணவத்தில் தான் நான் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு எல்லாரோடையும் பிரச்சனை, அவர் கட்சியில் பிரச்சனை, எதிர்கட்சிகளோட பிரச்சனை, மீடியாவோட பிரச்சனை, எல்லாரோடையும் அவருக்கு பிரச்சனை. கூவி கூவி அழைக்கிறாங்க. யாராவது ஒரு கட்சி அவங்கக்கிட்ட போனாங்களா? போகிறதெல்லாம் லெட்டர் பேடு பார்ட்டிஸ். ஒரு ஓட்டு ஒன்றரை ஓட்டு வச்சிருக்கிற கட்சி தான் போகுது. இவங்களெல்லாம் bjpக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. bjpயாலும் இவங்களுக்கு வேணால் வேறு ஏதாவது கிடைக்கலாம், ஓட்டு கிடைக்காது. அதிமுக வாக்குகளை குறி வச்சு அதை செய்கிறாரு. எம்ஜிஆர் செத்து போய் முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது. இன்றைக்கி அவருக்கு மாலை போட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஜெயலலிதா இறந்து எட்டு வருஷம் ஆகுது, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர். ஏன் ஜெயலலிதாவை பற்றி அமித்ஷா என்னெல்லாம் பேசினார்னு தெரியும். இந்தியாவிலே ஊழல் அதிகமாக நடக்கிற ஆட்சி தமிழ்நாடுன்னு பேசினார்.
நாங்கள் பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க போகிறோம், கருத்து கணிப்பு எங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு, நீங்கள் பாருங்கள் எங்களுடைய ஆட்டத்தை, நாலு டு ஆறு சீட்டு அப்படிங்கலாம் குதிச்சுட்டு இருக்காங்களே சார்.
அப்படியே பேச வேண்டியதான். எல்லாம் காசாக போனோமா எல்லாம் வாயில் அள்ளி விட வேண்டியது. இந்த எலெக்ஷனில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் bjp மண்ணை கவ்வும். சைபர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். puthiya thalaimurai யின் கருத்து கணிப்பு அபத்தமானது. யாத்திரையோட நிறைவு விழாவில் மோடி என்ன சொல்கிறாரு? இந்த யாத்திரையில் அவர் யாரெல்லாம் திட்டிகிட்டு வந்தாரோ அவங்களுக்கெல்லாம் மாலை போடுறாரு. கூச்சம் நாச்சம் வெக்கம் மானம் எதுவுமே கிடையாது. இதோடு சேர்ந்து ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. மற்ற மாநிலங்களே உங்களுக்கு அது கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு உண்டு.
Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நன்றாக இருக்கு.
இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக தமிழ்நாடு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. ஸோ இது வந்து அஃபிஷியலாகவே தெரியுது, இது வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்காக தான் வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்லடத்தில் நடந்த கூட்டத்தில் வந்து பேசுகிறாரு. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடியில் நடந்த அரசு விழாவிலையும் வந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் அவர் பேசிய பேச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திமுகவை டார்கெட் செய்து ஒரு அட்டாக் செய்யும் விதமாக தான் இருந்தது. அதற்கு முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று வந்து ஒரு பதிலறிக்கை வந்து கொடுத்திருக்கிறாரு. பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்காக எந்த திட்டங்களை பெருசாக வந்து கொண்டு வந்துட்டாரு, ஸோ எதை வந்து பெருசாக செஞ்சுட்டாரு, எதை நம்ம வந்து தடுத்தோம், சும்மா அவருக்கு வந்து வாய்க்கு வந்தது வந்து பேசுகிறாரு. அதே சமயம் அவருக்கு வந்து தோல்வி பயம் வந்து இப்போவே கண்ணில் தெரியுது. ஸோ இனிமேல் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார் அப்படிங்கிற ரீதியில் குறிப்பிட்டிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஓரளவுக்கு மேலேயே ஸ்டாலின் அவர்கள் சொல்வது கரெக்டு தான். மோடி தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் பெருசாக செஞ்சு கிழிக்கல. ரெண்டாவது, தோல்வி பயத்தில் ஒரு விதமான விரக்தியில் தான் மோடி அவர்கள் இதை பேசுகிறார். இன்னொன்று, நேற்று அவர் இதை பேசியது ஒரு அரசு நிகழ்ச்சின்னு நினைக்கிறேன்.
ஆமாம், தூத்துக்குடியில் குலசேகரப்பட்டினம்.
ஆமாம், தூத்துக்குடியில் அரசு நிகழ்ச்சி, குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுகணை சம்பந்தப்பட்ட அரசு நிகழ்ச்சி. அரசு நிகழ்ச்சியில் போய் ஒரு மாநில அரசோட மா எதிர் மாநிலத்தை ஆளக்கூடிய ஒரு கட்சி, bjp யோட எதிர்கட்சி, அதை பற்றின ஒரு அரசியல் விமர்சனத்தை எதற்காக வைக்க வேண்டும்? இதுவே பெரிய தவறு. இதுதான் பெரிய தவறு. இது இதை வந்து bjp யோட கட்சி கூட்டத்தில் மோடி பேசியிருந்தாருன்னா அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. அது பத்தோடு ஒன்று பதினொன்று பொலிட்டிக்கல் ஸ்பீச். ஒரு கவர்மெண்ட் ஃபங்க்ஷனில் போய் வந்து எதற்காக அதை பேச வேண்டும்? ஏனெனில் வந்து வளர்ச்சி என்பது மத்திய மாநில அரசுகளின் கூட்டு முயற்சியால் தான் ஏற்படக்கூடியது. ஸோ பிரதமர் தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு இழுக்கை ஏற்படுத்தும் விதத்தில் திமுகவின் மீது நேற்று அதை பேசியிருக்கார். அவர் பேசிய மேடை தவறு. அந்த கண்டென்ட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டும் தவறு தான். ஆனால் அதையே அவர் அரசியல் மேடையில் பேசியிருந்தால் நாம் கடந்து போகலாம், அதற்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் அரசு விழாவில் அவர் பேசியதால் தான் நாம் பேசுகிறோம். எல்லா மாநிலங்களும் வஞ்சிக்கப்படுகின்றன என்பதுதான் உண்மை. தமிழ்நாடு மட்டும் அல்ல. ஃபினான்ஸ் கமிஷனில் வந்து போய் வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருந்தது முப்பத்தி ரெண்டு பர்சன்டாக குறைன்னு ஆட்சிக்கு வந்த ஒரே மாதத்தில் வலியுறுத்தியது யார்? இன்றைக்கி அன்றைக்கி நித்தி ஆயோக்கில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருந்தவர் இன்றைக்கு அந்த விவகாரத்தை சில மாதங்களுக்கு முன்பு ஒரு கூட்டத்தில் பேசியது யூடியூப்பில் இருந்தது. இன்றைக்கி அந்த அந்த லிங்கே எடுத்துட்டானுங்க. ஆகவே எல்லா மாநிலங்களையும் மோடி வஞ்சித்து கொண்டிருக்கிறார். தமிழகம் போன்ற மாநிலங்கள், எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் அது ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுகின்றன. அப்படித்தான் நம்ம இதை பார்க்க வேண்டும். மோடியின் பேச்சு வந்து முழுக்க முழுக்க உள்நோக்கம் கொண்டது. அது அந்த மேடையும் வந்து அதற்கான மேடை அல்ல. ஆகவே மோடியின் பேச்சு ஏற்கத்தக்கது அல்ல. ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டின் மீன்வளம் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் பிரதமர் அவர்கள் குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் திறந்து வைப்பதன் காரணமாக வந்து ஒரு ஆட் வந்து கொடுத்திருந்தார். அந்த ஆடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராக்கெட் சிம்பிள் வந்து சீனா கொடி பொறிக்கப்பட்ட ராக்கெட் சிம்பிளாக வந்து இருந்துச்சு. இதை உடனடியாக பாஜகவை சேர்ந்த ஐடி விங்கிலிருந்து எல்லோருமே வந்து இந்திய அளவில் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், திமுக வந்து சீனாவுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, சொந்த நாட்டுக்கு சப்போர்ட்டாக இல்லை அப்படிங்கிற ரீதியில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும், எப்படி புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சரி, அது அந்த விளம்பரத்தில் எப்படி சீனாவோட அந்த படம் கொடி வந்ததுன்னு, கொடி தானே அது, அது எப்படி வந்ததுன்னு எனக்கு புரியல, உண்மையிலேயே புரியல எனக்கு. கண்டிப்பாக தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது.
ஆனால் அது ஒன்றும் பஞ்சமோ பாதகமோ கொலை குற்றமோ ராஜ துரோகமோ தேச துரோகமோ சத்தியமாக கிடையாது. அது வந்து அதை வந்து வழக்கம் போல் bjp வந்து தான் தான் உத்தமர்கள், ஒரு தேசபக்தர்கள், மற்றவங்க எல்லாரும் வந்து அயோக்கியர்கள் என்கின்ற அந்த நிலைப்பாட்டிலிருந்து விமர்சனம் பண்ணக்கூடிய bjp அதை ஒரு கையில் ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிச்சு. நான் அறிந்தவரையில் நேற்றைக்கு மோடி அரசு விழாவில் இதை ஒரு குற்றச்சாட்டாக வைத்த பிறகு அவங்க bjp அவங்களோட ஐடி விங் அதை நாடு முழுவதும் பெரிய அளவில் கொண்டு போய் ஆன்லைனில் ட்ரெண்டிங் பண்ண பிறகு கூட விளக்கம், சரியான விளக்கம் திமுகவிடமிருந்து வரவில்லை என்று தான் நான் கருதுகிறேன். இது வரைக்கும் வந்ததா தெரியல, எனக்கு தெரியல, சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். இன்றைக்கி முதலமைச்சருடைய அறிக்கையில் கூட அது குறித்து எதுவுமே இல்லை. அது ஒரு கடந்து போக வேண்டிய நிகழ்வு, அது ஒன்றும் பெரிய கொலை குத்தம் கிடையாது. அது ஐ மீன் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது. அதை வச்சு நீங்கள் ஒரு கட்சியை தேச துரோகின்றதெல்லாம் அபத்தமானது. பட் திமுக அதை தவிர்த்திருக்கலாம். அவங்க ஏன் அதை பண்ணாங்க? அந்த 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 சீன கொடி அந்த ராக்கெட்டில் வந்ததுக்கான அர்த்தம் எனக்கும் புரியல. அது இன்றைக்கி நாடு இருக்க மேபி அப்படி தான் இருக்க முடியும்.
அது தெரியாமல் போட்டுட்டாங்களோ?
தெரிஞ்செல்லாம் யாரும் அதை போட மாட்டாங்க. இது பேசப்படு பொருளாக மாறும், நாக்கில் பல்ல போட்டு bjp பேசும்னு தெரிஞ்சதுன்னா திமுக கண்டிப்பாக செய்யாது. கண்டிப்பாக அவங்க கையில் ஒரு அஸ்திரத்தை அவங்க கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. bjp கையில் ஒரு ஆயுதத்தை திமுக கண்டிப்பாக வலிய போய் கொடுக்காது. ஆகவே இது ஏன் பண்ணாங்கன்னு தெரியல. தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டிய ஒன்று, அவ்வளோதான். அதுக்கு மேலே அதில் வந்து அதை அதை வந்து ஒரு ஒரு பிரதமரே பேசுகிற அளவுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. சீனாவும் ஒரு நட்பு நாடு தானே.
ஆமாம், மாமல்லபுரத்தில் சில வருடங்களுக்கு முன்பு கை கோத்துலாம் நின்னாங்க.
யாதும் ஊரே யாதும் ஊரே யாவரும் கேளீர், வசுதேவ குடும்பகம்ன்ற, அப்புறம் எப்படி விரோதின்னு நீ பார்க்குற? எனிமி கண்ட்ரி கிடையாதுல்ல. தவிர்க்கப்பட்டிருக்கணும் அது. அதை வச்சு ஒரு பிராந்திய கட்சியை, ஒரு இந்தியாவில் ஆளக்கூடிய ஒரு கட்சியை தேச துரோகி என்பது அயோக்கியத்தனமானது. இந்த மாற்று கருத்து உள்ளவங்களெல்லாம் தேச துரோகி என்பது ரொம்ப ரொம்ப தவறான அயோக்கியத்தனமான ஒரு கருத்து.
இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பல்லடத்துக்கு வருவதற்கு முன்பாக கோவையில் வந்து அதிமுகவை சேர்ந்த இன்னாள் எம்எல்ஏக்கள் வந்து இணைய போகிறாங்க, முக்கியமான நிர்வாகிகள்லாம் யார் யாரெல்லாம் இணைய போகிறாங்கன்னு வந்து பாருங்க அப்படிங்கிற ரீதியெல்லாம் வந்து annamalai அவர்கள் வந்து சவால் விட்டிருந்தார் ஊடகம் முன்பு. ஸோ அதே சமயம் அஞ்சரை மணி, ஆறு மணி, ஏழு மணி வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க நம்ம பத்திரிகையாளர் எல்லாருமே. யாருமே அங்கே வந்து போய் இணையலை. ஸோ கடைசியில் அந்த நிகழ்ச்சி வந்து ரத்தாயிருச்சு அப்படிங்கிறதுலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் நடக்குது? ஒரு பக்கம் அதிமுக தரப்புல அம்மன் அர்ஜுனன் எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா, நாங்கள் இன்னைக்கு மதியம் ரெண்டு பாஜக எம்எல்ஏ எங்கள் பக்கம் வர்றாங்க பார்க்குறீங்களா அப்படிங்கிறாரு. என்ன நடக்குது தமிழ்நாட்டு அரசியல்?
annamalai அவலமான அரசியலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார். மற்ற கட்சியிலேருந்து உடச்சி கூட்டின்னு வர்றது சாதனையாக அவர் சொல்கிறதும், நாள் குறித்து இத்தனை மணிக்கு ப்ரெஸ் மீட்டில் இவங்க வருவாங்க என்பதும் ரொம்ப அராஜகமான அரசியல், ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கூடிய அரசியல். ஆனால் அதை கூட அவரால் ஒழுங்காக செய்ய முடியல. தப்பை கூட annamalaiக்கு செய்கிறதுக்கு துணிவோ அல்லது தகுதியோ இல்லை என்பதைத்தான் இதெல்லாம் காட்டுது. எல்லா கட்சியும் உடச்சி ஆள் இழுக்கிறது பெருமையா? நான் கேட்குறேன். இது இது ஒரு இதெல்லாம் ஒரு அரசியலா? இந்த கட்சியிலேருந்து இவனை தூக்குவான், அவனை தூக்குவான், சிட்டிங் எம்எல்ஏ அப்படி எவனா வந்தானா? தப்பு செய்கிறதுக்கும் ஒரு திறமையும் தகுதியும் வேணும். அதுவும் கிடையாது annamalaiக்கு.
இந்த தேர்தலுக்கு பிறகு annamalai தமிழக அரசியலில் ஓரங்கட்டப்படுவார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அவங்க நினைக்கிற மாதிரி annamalai ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. bjp இன்றைக்கி ஏதோ ஒரு கணக்கில் வந்து இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்குது. மோடிக்கு வெற்றி பெறுபவர்களைத்தான் பிடிக்கும், தோல்வி அடைபவர்களை பிடிக்காது. இன்றைக்கி ஒரு பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வந்துச்சுன்னு நம்ப வச்சிருக்காரு annamalai. சில ஊடகங்களை கையில் வச்சுக்கிட்டு அந்த பிம்பத்தை கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தேர்தல் முடிவு வந்த பிறகு இவர்கள் முகத்தில் கரி அள்ளி பூசப்படும். அப்போ annamalai வந்து அவருக்கு என்ன மரியாதை கிடைக்குதுன்றதை நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம். வெளியில் இல்லை, அவர் கட்சிக்குள்ளேயே. இன்றைக்கி மோடி பக்கத்தில் உட்காந்துக்கிறாரு, கையை பிடிக்கிறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ஃபைன். தேர்தல் முடிவு வரட்டும், அதுக்கு பிறகு அண்ணாமலையோட நிலைமையை நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் நேரில் பார்ப்பீர்கள்.
ஆனால் இப்போவே அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிஎம் கேண்டிடேட் இவர் தான் அப்படிங்கிறதுல பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க.
அப்படி தான் பண்ணுவாங்க. இருபத்தி நாலில் பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு, நாலுலேருந்து ஆறு சீட்டுன்றாங்கல்ல, அது மாதிரி இருபத்தாறில் வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்னுவாங்க. தேர்தல் முடிஞ்சோன்னு பாருங்கள், தமிழக அரசியல் annamalai ஓரம் கட்டப்படுவார். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, வரும் இல்லை கண்ணதாசன் பாட்டு, அந்த கதை தான் இது.
பாட்டு.
ஆகவே இது வந்து எந்த அரசியல்வாதியும் செய்யாத தவறுகளை எல்லாம் annamalai செய்து கொண்டிருக்கிறார். அடிப்படையில் தன்னை ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக மட்டுமே அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். அதனால் வர வேணாதான் இதெல்லாம். அவர் ஒரு அரசியல்வாதியாக நடந்து கொள்ளவில்லை. டே ஒன்லேருந்து அவருடைய தவறுகள் எல்லாம் ஒரு அரசியல்வாதியின் தவறுகள் அல்ல. அவர் ஆணவத்தில் தான் நான் நின்று ஆடிக்கொண்டிருக்கிறார். அவருக்கு எல்லாரோடையும் பிரச்சனை, அவர் கட்சியில் பிரச்சனை, எதிர்கட்சிகளோட பிரச்சனை, மீடியாவோட பிரச்சனை, எல்லாரோடையும் அவருக்கு பிரச்சனை. அது எப்படி அவர் வந்து தமிழ்நாட்டில் வலுவுடன் இருக்கக்கூடிய திமுக அண்ணா திமுக மாற்றா மூணு பர்சன்ட் இருக்க கட்சியை வந்து இருபத்தாறில் ஆட்சி அமைச்சிட முடியும்னு சொல்கிறார். அவர் தனியாக நிற்க சொல்லுங்கள். இன்றைக்கி இன்னொன்று நான் சொல்கிறேன், தனியாக தான் நிற்க போகிறாங்க அவங்க. கடை விரித்தேன் கொள்வார் இல்லைன்றாங்க, கூவி கூவி அழைக்கிறாங்க. யாராவது ஒரு கட்சி அவங்கக்கிட்ட போனாங்களா? போகிறதெல்லாம் லெட்டர் பேடு பார்ட்டிஸ். ஒரு ஓட்டு ஒன்றரை ஓட்டு வச்சுருக்க கட்சி தான் போகுது. இவங்களெல்லாம் bjpக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. bjpயாலும் இவங்களுக்கு வேணால் வேறு ஏதாவது கிடைக்கலாம், ஓட்டு கிடைக்காது.
en mann en makkal அப்படிங்கிற ஒரு யாத்திரையை வந்து நடத்தினார் annamalai. கிட்டத்தட்ட எல்லா தொகுதியுமே வந்து சுற்றி இருக்கிறாரு. அதனுடைய இறுதி கூட்டமும் வந்து நடந்துச்சு. மோடியை கொண்டு வந்து சிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் இது எல்லாமே தாண்டி இதில் கேட்கப்படுற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகனுடைய மேடையில் அதாவது அதிமுக தலைவர்களான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா புகைப்படத்துக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி புகழஞ்சலி வந்து செலுத்துறாரு மோடி. ஸோ இந்த அரசியல் கணக்கு எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக வாக்குகளை குறி வச்சு அதை செய்கிறாரு. எம்ஜிஆர் செத்து போய் முப்பத்தெட்டு வருஷம் ஆகுது. இன்றைக்கி அவருக்கு மாலை போட வேண்டிய அவசியம் என்ன வந்தது? ஜெயலலிதா இறந்து எட்டு வருஷம் ஆகுது, ஊழல் வழக்கில் தண்டிக்கப்பட்டவர். ஜெயலலிதாவை பற்றி அமித்ஷா என்னெல்லாம் பேசினார்னு தெரியும். இந்தியாவிலே ஊழல் அதிகமாக நடக்கிற ஆட்சி தமிழ்நாடுன்னு பேசினவர். ரெண்டு திராவிட கட்சிகளும் ஓட்டு போடுறது குப்பைக்கு ஓட்டு போடுறதுன்னு சமம்னா சொன்னார் annamalai. அப்படி இருக்கும்பொழுது ரெண்டு திரா கட்சிங்களோட தலைவர்களை ஃபோட்டோ வச்சு ஓட்டு போடுறது மூலமாக யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? பத்து வருடம் தான் ஆட்சியோட சாதனைகளை சொல்லி மோடியால் ஓட்டு கேட்க முடியல. ராமர் கோயிலில் பேசவே இல்லை.
முந்நூற்றி எழுபது பேசவே இல்லை. எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதா பற்றியும் பேசி என்ன பிரயோஜனம்? அவங்க வாக்குகளை bjp குறி வைக்குது. ஒரு ஓட்டு கூட பி bjp க்கு போகாது. அதிமுகவோட ஒரு ஓட்டு கூட bjp போகாது. டோட்டலாக க்ளூலெஸ்ஸாக இருக்குது bjp. என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு புரியல. எத்தை தின்னா பித்தம் தெளியும்னு காத்திருக்காங்க.
இந்த எது என்னன்னா ஒன்றும் புரியல.
பித்தம் எது தின்னாலும் தெரிய போகிறது இல்லை பித்தம். அவர்களுக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அவங்களுக்கு ஸ்ட்ராட்டஜியும் இல்லை, வியூஸும் வியூ வியூகமும் இல்லை. என்ன பண்ணுறதுன்னு புரியல. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்ற கதை தான். கதவு திறந்துருக்கு, ஜன்னல் திறந்துருக்கு, அது திறந்துருக்கு, இது திறந்துருக்குன்றாங்க. யாரும் வரமாட்டேன்றாங்க, சீண்ட மாட்டேன்றாங்க. கூட்டணியே இல்லை, டோட்டலாக கூட்டணி இல்லை. தனியாக தான் லெட்டர் பேடு பார்ட்டிஸை வச்சு எலெக்ஷன் சந்திப்பாங்க, அவ்வளோ.
நாங்கள் பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்க போகிறோம், கருத்து கணிப்பு எங்களுக்கு சாதகமாக வந்துருச்சு, நீங்கள் பாருங்கள் எங்களுடைய ஆட்டத்தை, நாலு டு ஆறு சீட்டு அப்படிங்கலாம் குதிச்சுட்டு இருக்காங்களே சார்.
அப்படியே பேச வேண்டியதான். இது என்ன காசாக போனோமா எல்லாம் வாயில் அள்ளி விட வேண்டியதான். பதினெட்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினா கூட ஒரு சீட்டு வாங்க முடியாது. எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் அந்த அறிவு இல்லாமல் பேசுகிறாங்க. முதல்ல பதினெட்டு பர்சன்ட் இவங்க வாங்க போகிறதில்ல. ஒருவேளை பதினெட்டு பர்சன்ட் வாங்குறாங்கன்னா ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது. முப்பது பர்சன்ட் கிராஸ் பண்ணால் தான் ஒரு சீட்டு வாங்க முடியும். இந்த புரிதல் கூட இல்லாமல் அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. எங்கே ஜெயிப்பாங்க அவங்க? ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட அது மாபெரும் சாதனை. நாலு முனை போட்டியில் அவங்களால வந்து என்னத்தை ஜெயிக்க முடியும்? பத்து பர்சன்ட் தான் மொத்த ஓட்டை. பத்து பர்சன்ட் ஓட்டு வாங்கி மக்களை வந்து மூளை சலவை செய்கிறாங்க. மீடியா பலத்தை கையில் வைத்துக்கொண்டு தவறான நெரேட்டிவை கட்டமைக்கிறாங்க. ஒரு வெற்று பிம்பத்தை உருவாக்குறாங்க. bjp க்கு பலம் இருக்குது, bjp க்கு செல்வாக்கு கூடிடுச்சு, bjp க்கு வந்து மக்கள் மத்தியில் ஆதரவு கூடி கூடிவிட்டது என்பதெல்லாம் வந்து திட்டமிட்டு பரப்பப்படுகிற பொய்யுரைகள். இந்த எலெக்ஷனில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் bjp மண்ணைக்கவும் சைபர் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
இப்போ பிடியோட கருத்து கணிப்பை நீங்கள் எப்படி தான் சார் பார்க்குறீங்க?
பிடியோட கருத்து கணிப்பு அபத்தமானது. puthiya thalaimurai யின் கருத்து கணிப்பு அபத்தமானது. பதினெட்டு பர்சன்ட் bjp க்கு, அதிமுக பதினேழு பர்சன்ட்ன்றாங்க. அபத்தத்தின் உச்சம். ஒரு தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய பரிமாணங்களை உருவாக்கிய, புதிய தடங்களை பதித்த அந்த ஒரு மாபெரும் தொலைக்காட்சிக்கு ஏன் இந்த தடுமாற்றம் என்று எனக்கு புரியவில்லை.
ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ண ஒரு சேனல்
பெரிய அளவில் ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணாங்க. ஆங்கில செய்தி தொலைக்காட்சியாளர்களுக்கு இணையாக தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் புதிய தடங்களை பதித்த ஒரு மாபெரும் செய்தி தொலைக்காட்சி சேனலுக்கு ஏன் இந்த தடுமாற்றம் என்று எனக்கு புரியவில்லை. தங்கள் மரியாதையை அவர்கள் சிதைத்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய நம்பகத்தன்மையை அவர்களே மீட்டெடுக்க முடியாத அளவுக்கு சிதைத்து கொண்டிருக்கிறார்கள்.
annamalai அவர்களுடைய இந்த en mann en makkal யாத்திரை என்பது திராவிட அரசியலுக்கு எதிராக ஐம்பது அறுபது ஆண்டு காலம் வந்து நீங்கள் திராவிட அரசியலே பார்த்துட்டீங்க, நீங்கள் புதுமையான ஒரு தேசிய அரசியலை இந்துத்துவ அரசியலை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசிகிட்டு இருந்தார். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிற்கிற இடம் எங்கே அப்படின்னா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் தான் இருக்குது. இது என்ன கணக்கு?
உங்கள் கேள்வியில் உங்கள் பதில் இருக்குது. என் பதில் இதற்கு தேவையில்லை. திராவிட இயக்கங்களை பேசாத பேச்சு பேசிவிட்டு திராவிட அந்த யாத்திரையின் இறுதியில் நிறைவு விழாவில் narendra modi யார் படத்துக்கு மாலை போடுகிறார்?
எம்ஜிஆரும் திராவிட ஜெயலலிதா படத்துக்கு அந்த கட்சியோட பேர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தாங்கள் திராவிட இயக்க தலைவர்கள் தான் என்று அவர்கள் ரெண்டு பேருமே சொல்லிக் கொள்கிறார்கள். இது என்ன முரண்பாடு? இது என்ன அரசியல்? இந்த வெக்கங்கட்ட அரசியலுக்கு வந்து என்ன பேர்? தேர்தலை ஜெயிக்கிறதுக்காக என்ன வேணால் பேசுவீங்களா? அப்போ எதுக்கு வந்து க அந்த யாத்திரையில் திராவிட இயக்கங்களை பற்றி அவ்வளோ கொச்சையாக பேசினார் annamalai?
ஜெயலலிதாவே அவதூறாக பேசினார்.
ஆ எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மாலை போடுற வெக்கமாக இல்லை உங்களுக்கு? இன்னொரு கட்சி தலைவருக்கும் உன் ஸ்டேஜில் மாலை போடுற, ஏன்னா கொஞ்சமாவது விவஸ்தை இருக்குதா? இது ஒரு கட்சியாங்க இது. பத்து வருஷம் தான் சாதனையை சொல்லி ஒரு ஓட்டு கேட்கட்டும். இல்லை தமிழ்நாட்டில் bjpக்காக ஆர்எஸ்எஸ்க்காக உழைச்ச தலைவர்கள் இருக்காங்க, அவங்க படத்துக்கு மாலை போடு. எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்துக்கு நீ எப்படி மாலை போடு? எதுனா லாஜிக் இருக்குதா? இது ஓட்டு வாங்கிட்டு வரான் அப்படியே, ஒரு ஓட்டு விழாது, ஒரே ஒரு ஓட்டு விழாது. இதான் நான் சொன்னேன்ல, இந்தியா பூரா ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்குது அவங்களுக்கு. பல மாநிலங்களில் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்கள். அவர்கள் கால் பதிக்க முடியாத மாநிலங்களாக கருதப்பட்ட மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் கூட கடந்த ஆண்டு நாற்பத்தி ரெண்டு மக்களவைத் தொகுதிகளில் பதினெட்டு இடங்களை வெற்றி பெற்று மாபெரும் சாதனைகளை படைத்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அவர்கள் தொடர்ந்து தோற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். நினைத்து பார்க்க முடியாத தோல்விகளை அவர்கள் தமிழ்நாட்டில் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து தோற்க வேண்டும். annamalai மாதிரி நிரம்ப தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வேண்டும் bjpயில். அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு annamalaiயும் கவர்னர் ரவியும் தமிழ்நாட்டிலே இருக்கணும். bjp அமோகமாக வளரும். bjp வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. அற்புதமான வளர்ச்சியை bjp அடையும். ஆகவே மதசார்பற்ற சக்திகள் அவங்களை இறை நம்பிக்கை இருந்தால் இறைவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். இறை நம்பிக்கை இல்லை என்றால் இயற்கையிடம் இறைஞ்ச வேண்டும். என்னென்னு annamalaiயை தொடர்ந்து தலைவராக நீடிக்கணும், ரவியை இங்கே கவர்னராக தொடர்ந்து நீடிக்கணும். அமோகமாக bjp வளரும். யாத்திரை தொடங்கும்போது அமித்ஷா அந்த யாத்திரையை தொடங்கி வைக்கும்போது அதிமுக பிரதிநிதி உள்ளே இருந்தார் மேடையில். இப்போ இல்லை. நல்லா இருந்த அலையன்ஸை annamalai உடச்சி நாசம் பண்ணார். தாங்காட்சியை வலுப்படுத்துகிறேன்னு யாத்திரை தொடங்கினவர் நல்லா இருந்த அலையன்ஸை உடைச்சார். தாங்காட்சியும் அவர் வலுப்படுத்தலை. யாத்திரையோட நிறைவு விழாவில் மோடி என்ன சொல்கிறாரு, இந்த யாத்திரையில் அவர் யாரெல்லாம் திட்டிகிட்டு வந்தாரோ அவங்களுக்கெல்லாம் மாலை போடுறாரு. கூச்சம் நாச்சம் வெக்கமான எதுவுமே கிடையாது. இதோடு சேர்ந்து ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. மற்ற மாநிலங்களே உங்களுக்கு அது கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் கொஞ்சமாவது உங்களுக்கு அறிவு உண்டு, ஜெயிக்கிறதுக்கான அறிவு உண்டு. தொடர்ந்து வெற்றிகளை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ குறைச்சி மதிப்பிடாதீங்க மோடி அமித்ஷாவையோ bjpயோ. எல்லா மாநில பல மாநிலங்களில் அவங்க தொடர் வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது முறையாக மீண்டும் பாஜக வெற்றி பெற்று மோடி கூட பிரதமராகலாம், நான் அதை மறுக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் bjp பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்துக்குள்ளே உட்கார்ந்து அவர்கள் ராஜ்யத்தை இன்னும் பல ஆண்டுகள் ஆண்டு கொண்டிருப்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இப்படியே போனால்
ஒருவேளை பாஜகவுடைய இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது வந்து இபிஎஸ்ஐ மீண்டும் ஒரு சமாதானப்படுத்தி அதிமுகவை வந்து பாஜக கூட்டணி கொண்டு வரும் ஒரு முயற்சியாக இருக்கலாமா?
இருக்கலாம். அதிமுக வாக்குகளை குறிவைப்பது என்பது அதை நோக்கியதாகவும் இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. ஏன்னா எடப்பாடி நீண்ட தூரம் இவர்களை விட்டு விலகி போய்விட்டார். இந்த தேர்தலில், மக்களவைத் தேர்தல்களில் ஒருபோதும் அதிமுக எடப்பாடி தலைமையிலான அதிமுக பாஜக கூட்டணி அமையாது, இது உறுதி.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை கொண்டு மிக்க நன்றி சார்.
நன்றி.